தேர்தல் பரப்புரையின் போது முன்னாள் அதிபர் Trump மீதான அந்த துப்பாக்கிச் சூடு சம்பவம், இதனுடைய பின்னணியில் இருக்கக்கூடியது என்ன என்பது குறித்த கருத்துக்களை நம்மோடு பகிர்வதற்காக மூத்த பத்திரிகையாளர் திரு ஸ்ரீதர் நம்முடைய இணைப்பில் இருக்கிறார். அவரோடு பேசலாம். வணக்கம் சார். இப்போ Trump மீதான இந்த துப்பாக்கிச் சூடு, இதனுடைய பின்னணியாக என்னென்ன விவரங்கள் தற்போது வரைக்கும் வெளியாக இருக்கின்றன?
வணக்கம். இது வரைக்கும் ஜாஸ்தி விளக்கம் எதுவுமே வரவில்லை. ஏனென்றால் முதலாவது அந்த யார் இந்த குற்றத்துக்கு காரணமோ அவரை கொல்லப்பட்டிருக்கார். அதனால வந்து இப்ப வர இன்ஃபர்மேஷன் எல்லாமே செகண்ட் ஹேண்ட் இன்ஃபர்மேஷனா தான் வரும். ரெண்டாவது வந்து இப்ப வந்து ஹவுஸ் ஆஃப் ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் ஏற்கனவே ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க. அதாவது அந்த இப்போ அவங்க வந்து ஒரு மூணு நாலு இன்வெஸ்டிகேஷன் நடத்த போறாங்களாம். அதாவது ஒன்று எஃபிஐயை கூப்பிட்டு, இன்னொன்று வந்து சீக்ரெட் சர்வீஸ், இன்னொன்று ஹோம்லேண்ட் செக்யூரிட்டின்னு. அதனால இதுக்கெல்லாம் இதெல்லாம் ஆன அப்புறம் தான் நம்மளுக்கு திட்டவட்டமா தெரியும் யா எதனால இந்த சிறுவர் அவர் பண்ண, அது எதனால பண்ணார் அவரு, அவருடைய ஐடியாலஜிக்கல் பேக்ரவுண்ட் என்ன, அது மாதிரி இனிமேல் தான் தெரியும். கொஞ்ச நாள் ஆகும் அதுக்கெல்லாம்.
இப்போ உச்சகட்ட பாதுகாப்பு என்பது அமெரிக்காவில் இருக்கும் என்ற எதிர்பார்ப்பு உலக நாடுகள்லையும் சரி பொதுமக்கள் தரப்புலையும் இருக்கக்கூடிய ஒரு எண்ணமாக இருக்கு. அதுவும் தேர்தல் சமயத்துல முன்னாள் அதிபர் மீதான இந்த துப்பாக்கிச் சூடு அவ்வளவு மக்கள் கூடியிருக்கக்கூடிய இடத்துல நடக்கிறது அப்படின்றது சாத்தியமா அப்படின்ற கேள்வி அந்த அடிப்படையில தான் எழுது. இது குறித்த உங்களோட விளக்கம் என்ன?
அதாவது நீங்க வந்து சீக்ரெட் சர்வீஸ்ன்னு பாத்தீங்கன்னா, அதாவது எல்லா தலைவர்களையும் பாதுகாக்கிற, இப்ப நம்ம ஊர்ல கூட வந்து என்எஸ்ஜி கமாண்டோஸ்லாம் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து ஒரே ஒரு மோட்டோ தான், டேக் அ புல்லட். அதாவது அவங்க யாரை பாதுகாக்கிறாங்களோ அவங்க மேல எது வந்தாலும் அவங்க எடுத்துக்க, அது மாதிரி தான் ட்ரைனிங் அவங்களுக்கு. அதையும் மீறி இந்த ஒரு சில சம்பவங்கள் நடந்தது அப்படின்னு சொன்னாக்கா அதெல்லாம் லேப்சஸ்ன்னு சொல்லுவோம் நம்ம. அதாவது சரியா இவங்க சில இடத்துல வந்து இது பண்ணல. இப்ப வந்து இந்த சிறுவர் வந்து ஒரு ரூஃப் டாப்ல ஒரு ரூஃப் டாப்ல இருந்து ஃபயர் பண்ணியிருக்காரு அப்படின்னு வந்து சொல்றாங்க. அந்த ரூஃப் டாப்புக்கும் ட்ரம்ப்புக்கும் முந்நூறு அடி ஐநூறு அடின்னு அதெல்லாம் இனிமேல் தான் வரும். மேலும் இன்னொன்னு நீங்க ஞாபகம் வச்சுக்கணும், இந்த சிறுவர் வந்து சாதாரணமான ஒரு பிஸ்டல் தேர்ட்டி எயிட்டோ ஃபோர் ஃபிஃப்டி செவனோ வச்சு பண்ணல. இது வந்து ஒரு செமி ஆட்டோமேட்டிக் ஏஆர் பிப்டீன். அதாவது நீங்க வந்து இராணுவம் யாராவது கேட்டீங்கன்னா இது ஈக்குவலன்ட் டு எம் சிக்ஸ்டீன் அப்படின்வாங்க. இது செமி ஆட்டோமேட்டிக் ரைஃபிள். பல ரவுண்டு ஒரு செகண்ட்ல என்ன ரிலீஸ் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு இதுல. அதனால இதெல்லாம் ஹை பவர்ட் ரைஃபிள்ஸ் இதெல்லாம். இதுக்கும் மீறி வந்து அவங்க வந்து சீக்ரெட் சர்வீஸ் அவங்களால எவ்வளவு பண்ண முடிஞ்சதோ பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் இது இதுக்கு முன்னாடி நிறைய சம்பவம் நடந்திருக்கு. அது நிறைய இல்லை, ஒன்று ரெண்டு எனக்கு ஞாபகம் வருது. ரானல்ட் ரேகன் நைன்டீன் செவன்டி நைன்ல இப்படிதான் அந்த டேவிட் ஹிங்க்லின்னு ஒருத்தர் பண்ணாரு வாஷிங்டன்ல. அது மாதிரி வந்து நிறைய சம்பவங்கள் இவங்களும் மீறி நடந்திருக்கு.
முக்கியமா இதோட தாக்கம் தேர்தல்ல என்னவாக இருக்கும்?
இதுல நீங்க பாத்தீங்கன்னா இது வரைக்கும் ரிப்பப்ளிகன்ஸோ இல்லாட்டி டெமோக்ராட்ஸோ இதுல வந்து அட்வான்டேஜ் எடுத்துக்கல. பட் இதுதான் இதுதான் இது ஆகி வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் இப்பவே இன்டர்நெட்ல எதேதோ வருதுன்னு எஃப்பிஐ சொல்லியிருக்காங்க. இதுல முக்கியமா இதுல வந்து ஒரு இது என்னன்னு பாத்தீங்கன்னா கன் கண்ட்ரோல். அது வந்து ரிப்பப்ளிகன்ஸ் கடுமையா அப்ஜெக்ட் பண்றாங்க கன் கண்ட்ரோலுக்கு. இது ஒரு கேம்பெயின் இஷ்யூவா கண்டிப்பா வரும். அதாவது நீங்க பாத்தீங்கன்னா அமெரிக்கால கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் பேர் வந்து ஒரு வருஷத்துல கன்ஸ்னால உயிர் இருக்கிறார்கள். இதுல வந்து ஒரு ஐம்பத்தஞ்சு பர்சன்ட் வந்து இது இதனால சூசைட்னால, மிச்சம் நாற்பத்தஞ்சு பர்சன்ட் கன் ரிலேட்டட் மர்டர். என்ன பட் எப்படி எடுத்தாலும் நீங்க வந்து இது இது வந்து ஒரு கன் கண்ட்ரோல் அப்படின்னு ஒரு பெரிய இஷ்யூ ஆக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு இந்த எலெக்ஷன்ல.
ஜோ பைடன் அரசு மீது பாதுகாப்பு குறைபாடு என்ற குற்றச்சாட்டாக இது முன்னெடுக்கப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பா இருக்கு. ஆஹ் கண்டிப்பா சில பேர் இப்ப நீங்க எக்ஸ்ட்ரீம் ரைட் விங்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்கள கேட்டீங்கன்னா இது வந்து ஸ்டேட் ஸ்பான்சர்டுன்னுவாங்க. இதெல்லாம் இதெல்லாம் இல்லாம இருக்கிறதுக்கு தான் ஒரு வந்து கமிஷன் ஆஃப் என்கொயரின்னு வைப்பாங்க இதுக்கு. அது ஏற்கனவே பைடன் அது மாதிரி தான் சொல்லியிருக்காருன்னு நினைக்கிறேன் நேற்று அட்ரஸ்ல. உங்களுக்கு ஞாபகம் இருக்கலாம், நைன்டீன் சிக்ஸ்டி த்ரீல ஜான் எஃப் கெனடி இப்படிதான் வந்து ஆச்சு. அப்புறம் வந்து உடனே ஒரு வாரன் கமிஷன் ஒன்று வந்தது. அந்த வாரன் கமிஷன் என்ன சொன்னாங்கன்னா, லீ ஹார்வி ஆஸ்வால்டும் ஜாக் ரூபியும் அவங்கவுங்க இதுக்கு வந்து யாருமே காரணம் இல்லை, தனியா தான் நடந்தாங்கன்னு. பட் இன்னி வரைக்கும் சந்தேகம் இருக்கதான் இருக்கு. நிறைய பேர் வந்து ஒத்துக்கிறாங்க வாரன் கமிஷனர், நிறைய பேர் ஒத்துக்கல வாரன் கமிஷனர், நிறைய பேர் ஏதோ சொல்லுவாங்க. அதனால இனிமேல் தான் தெரியும். ஆனா கண்டிப்பா சொல்றவங்க இருப்பாங்க, இது ஜோ பைடன், இது வந்து டீப் ஸ்டேட்டு, இது எஃப்பிஐ பண்ணாங்க, சிஐஏ பண்ணாங்க, ஏதாவது அவங்க சொல்றவங்களுக்கு ஆதாரம் இருந்து சொல்லணும்னு அவசியமே கிடையாது. அது அமெரிக்காலையும் சரி எங்கேயும் சரி.
வாக்குகளை பெறுறதுல ட்ரம்ப்புக்கு இது ஒரு சாதகமான சூழலை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கா அமெரிக்காவில்?
கண்டிப்பா இருக்கு, கண்டிப்பா இருக்கு. இப்ப நாளைக்கு அவங்களுடைய ரிப்பப்ளிக்கன் நேஷனல் கன்வென்ஷன் ஆரம்பிக்கிறது மில்வாக்கில. அது இப்போ வந்து உணவு உணவு உற்சாகமா போகும். எப்படின்னு கேட்டீங்கன்னா, இவர் வந்து கண்டிப்பா வருவாரு மேடைக்கு. யூஸ்வலா வந்து நாமினிஸ்லாம் கடைசி நாள் தான் பேசுவாங்க. அதான் last speech will be by the nominee. இந்த Republican nominee is Mister Donald Trump. But அது கண்டிப்பா அதுக்கு வந்து வாய்ப்பு இருக்கு. நீங்க வந்து அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இது வந்து இப்ப இது ஒன்றும் இப்ப அடுத்த டிபேட் அது நடக்குமா நடக்காதா? அடுத்த டிபேட் வந்து செப்டம்பர் டென்த்து டேட்டு செட் பண்ணியிருக்காங்க. அது நடக்குமா நடக்கா அதெல்லாம் இன்னும் கொஞ்ச நாள் இருக்குல்ல, போக போக தான் தெரியும் அதெல்லாம்.
இப்போ சர்வதேச நாடுகள் இந்த துப்பாக்கிச் சூடை என்னவா பாக்குறாங்க?
இது நடந்துக்கூடாது கண்டிப்பா. ஏன்னா டெமோக்ரஸில வயலன்ஸுக்கு, பொலிட்டிக்கல் வயலன்ஸுக்கு வாய்ப்பே இருக்கக்கூடாது. அது மாதிரிதான் எல்லா எல்லா டெமோக்ரஸியும் அப்படிதான் இதை வந்து பார்ப்பாங்க. யாருமே இதை வந்து இது இது ரொம்ப நல்ல சம்பவம் அப்படின்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. அப்படி சொன்னாங்கன்னா அது வந்து வேற சமாச்சாரம். ஏன்னா இது எல்லாம் எல்லாரும் நேற்று நீங்க பாத்தீங்கன்னா இது everybody has condemned it. China, Russia, you know India, இது யாருமே இது வந்து நல்ல இதுன்னு யாருமே சொல்ல சொல்லல, சொல்லவும் மாட்டாங்க இது.
இணைப்பில் வந்து எங்களுடைய பல்வேறு கேள்விகளுக்கு பதிலளித்தமைக்கு நன்றி திரு ஸ்ரீதர்.
நன்றி மேடம்.